இருபத்தி மூணு ஆண்டு காலம் என்னுடைய பணி முடிவடைகிறது. சொல்லடி கல்லடி பைத்தியக்காரன் என்று சொன்னார்கள், என்னை சூனியக்காரர்கள் என்று சொன்னார்கள், என்னை கவிஞர்கள் என்று சொன்னார்கள். இத்தனை ஆண்டு காலம் இந்த நபி தோழர்களுக்கு நான் பிரச்சாரம் செய்தேன், காவிர்களுக்கு மத்தியிலே சொன்னேன், மார்க்கத்தை எடுத்துரைத்தேன். இத்தனை ஆண்டு காலம் இவர்களுக்கு எல்லாவற்றையும் நீ சொன்னதற்காக நான் செய்தேன் யா அல்லாஹ். என் இறப்பு காலம் நெருங்கிவிட்டது. அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா, என்னை உன்னுடைய உயர்ந்த தோழர்களுடன் என்னை சேர்த்து வை யா அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ما يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அண்ட சராசரங்களை படைத்து அனைத்தையும் தன் கையிலே வைத்திருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கே உண்டாகட்டும். அவனுடைய சாந்தியும் கருணையும் நமது தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல மனிதர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நாட்கள் என்கிற ஒரு தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். ஆரம்பமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களுடைய தோழர்கள் எந்த அளவுக்கு நெருங்கி பழகினார்கள் என்பதையும், அதே போல நபி அவர்கள் தன்னுடைய மரணத்துக்கு முன்னால் தான் மரணிக்கப் போகிற செய்திகளை சில அடையாளங்கள் மூலம் இந்த நபித்தோழர்களுக்கு முன்னால் சொன்னபோது அந்த நபித்தோழர்கள் கவலைப்பட்ட செய்திகளை எல்லாம் நேற்றைய தினத்தில் ஓரளவு நாம் பார்த்தோம். அதே போல இன்றைய தினத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண நேரமும் அது தொடர்பாக அவர்கள் பட்ட வேதனைகள் சம்பந்தமான செய்தியையும் இன்றைய தினத்தில் நாம் பார்க்கலாம். உலகத்தில் ஒருவர் மீது பாசம் வைத்துவிட்டால், பாசம் வைத்த ஒருவர் எங்களை விட்டு பிரிகிற போது எங்களுக்கு மிகப்பெரிய கவலை வரும்.
ஒரு மனிதருடன் நாங்கள் நெருங்கி பழகுகிற நேரத்தில் அவருடைய பிரிவு ஒரு கவலை ஏற்படுத்துகிறது. அதிலும் குறிப்பாக இரத்த உறவுகள் யாராவது நம்மை விட்டு பிரிகிற போது எங்கள் கண்களிலிருந்து கண்ணீரும் வடிகிறது. பிரிவை நினைத்து ஒரு இரண்டு நாட்கள் வேதனைப்பட்டு கொண்டும் இருப்போம். அது மனிதனுடைய இயற்கை. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் இப்ராஹிம் என்று சொல்கிற அந்த குழந்தை இறந்து விடுகிறது. இறந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். சாதாரணமாக கண்களிலிருந்து கண்ணீர் வடிவதை பார்த்த அந்த தோழர்களே கேட்கிறார்கள், யார சொல்லலாம் நீங்களுமா அழுகிறீர்கள் என்று கேட்கிறாங்க. இறந்தது ரசூலுல்லாஹ்வுடைய மகன். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இது இயற்கையாக அல்லாஹ் ஏற்படுத்திய பாச உணர்வு, என் கண்களிலிருந்தும் அது வெளிப்படுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ ஒருவருடைய பிரிவு என்பது மிகப்பெரிய கவலையை இரக்கத்தின் காரணமாக ஏற்படுத்தும். தந்தையோ தாயோ மகனோ மனைவியோ இறந்து போனால் அந்த அழுகை தானாக என்ன செய்கிறது, வந்து விடுகிறது, பாச உணர்வு. அதே நேரத்தில் உலகத்தில் சம்பந்தமே இல்லாத ஒருவர் நல்லது செய்திருந்தால் கூட, அவர் இறந்து விட்டால் கூட உள்ளம் கவலைப்படுகிறது, வேதனைப்படுகிறது. இப்படி நல்லவரெல்லாம் இறந்து விட்டாரே என்று கவலையும் வேதனையும் படுகிறது. இப்படி இருக்கும் இந்த நிலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சஹாபாக்கள் உயிரை விட அதிகமாக பாசமும் நேசமும் வைத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த இறப்பின் போது அந்த நபித்தோழர்கள் எப்படி இருந்திருப்பார்கள் என்று நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பாலசுப்பிரமணியம் என்கிற ஒரு பாடகர் இறந்து போனார். கூட்டம் அலை, நான் உதாரணத்துக்காக கண்முன்னால் நடந்த செய்திகளை சொல்கிறேன். கூட்டம் அலை மோதியது, வரிசையாக வந்தார், அழுதார்கள் சில பேர், விட்டுட்டு போயிட்டீங்களே. அவர் செய்த சாதனை என்ன? பாடல் பாடி சமூகத்தை கெடுத்து விட்டவர் தான். நல்ல ஒரு காரியத்தை செய்தவர் அல்ல, பாடல் மூலம் பிரபல்யமானவர். இப்படி பல பல உலகத்தினுடைய தலைவர்கள் மறைந்தார்கள், கவலைப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள், அழுதார்கள். அதுக்கே அப்படின்டா உலகத்தை திருத்த மாற்ற அல்லாஹுவால் தெரிவு செய்யப்பட்ட உத்தம தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தை விட்டு பிரிகிற போது பாசமும் நேசமும் உயிரை விட மேலாக வைத்த அந்த தோழர்களுக்கு முன்னால் எப்படி இருந்திருக்கும் என்பதை முதலில் நீங்கள் நினைத்து பாருங்கள். நாம் இன்னைக்கு ரசூலுல்லாவை பார்க்கவே இல்லை, அல்லாஹுடைய தூதரை நேரடியாக நாம் சந்திக்கவில்லை. ஆனால் ரசூலுல்லாவுக்கு யாராவது கேலி சித்திரம் வரைந்தால் உணர்வுகள் கொந்தளிக்கிறது. ரசூலுல்லாவை யாராவது திட்டினால் கோபம் வருகிறது. ரசூலுல்லாவை நேரடியாக பார்க்காமலே பாச உணர்வு எங்களிடத்தில் இருக்குது என்று சொன்னால், ரசூலுல்லாவை நேரடியாக பார்த்து இருபத்தி மூணு ஆண்டு காலம் நெருங்கியிருந்த ரசூலுல்லாவின் பாசத்தையும் நேசத்தையும் பார்த்து அவர்கள் எப்படி இருந்திருக்கும்?
அப்போ அவர்களுக்கு முன்னாடி தான் ரசூலுல்லாஹ் மிகப்பெரிய வேதனைக்கு உள்ளானார்கள். அதனுடைய முதல் அறிகுறியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ரசூலுல்லாஹ்விடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரமலான் மாதத்தில் வந்து குர்ஆனை ஓத சொல்லுவார்கள். முஹம்மதே, குர்ஆனை ஓதுங்கள் என்று சொல்வார்கள். இதற்கு முன்னாடி காலமெல்லாம் ரசூலுல்லாஹ்விடத்திலே ஒரு முறைதான் குர்ஆனை ஓத சொல்லி அதை ஒப்பிட்டு பார்ப்பார்கள், எல்லாம் சரியாக இருக்கிறதா. ஆனால் நபி அவர்களுக்கு நபி அவர்களிடத்தில் இந்த கடைசி ஆண்டில், ரசூலுல்லாஹ்வினுடைய இறுதி ஆண்டில், நோய்வாய்ப்படுகின்ற அந்த வருடத்தில் வந்த ரமலானில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து குர்ஆனை ஓதுங்கள் என்று ரசூலுல்லாஹ் முடித்ததற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், மீண்டும் ஓதுங்கள் முஹம்மதேங்கிறான். இரண்டு முறை என்னிடத்திலே ஜிப்ரீல் வந்து குர்ஆனை ஓத சொன்னார்கள். அதுவே ஏதோ ஒரு முடிவுக்கான விளக்கம் என்பதை ரசூலுல்லாவே புரிந்து கொள்கிறார்கள். சில நாட்கள் கழிகிறது. ஹைபர் யுத்தத்திலே ஆட்டினுடைய இறைச்சியில் விஷத்தை தடவி கொடுத்த அந்த யூத பெண்மணியினுடைய உணவை உண்டதிலிருந்து நபி அவர்களுடைய தொண்டையில் இருந்த நரம்புகள் அறுந்து விட்டது என்பது போன்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய தொண்டை கஷ்டப்படுகிறது, என் உடல் பலகீனப்படுகிறது. ஆயிஷாவே, ஹைபரில் கொடுத்த அந்த விஷம் தடவி அந்த மாமிசம் என்னை இன்னும் தாழ்த்துகிறது. ரசூலுல்லாவுக்கு காய்ச்சல் ஏற்படுகிறது. சாதாரணமாக வந்து போகிற காய்ச்சல் அல்ல, நாளுக்கு நாள் குறையாமல் காய்ச்சலினுடைய அந்த வேதனை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அப்பதான் ஆயிஷாவே, எனக்கு அந்த விஷத்தின் தாக்கமும் சேர்ந்தே இருக்கிறது, அதை நான் உணர்கிறேன் என்று சொல்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் இப்போ பலகீனப்படுறாங்க. ஒரு மனிதர் காய்ச்சல் வந்தால் என்ன செய்யும்? உஜாரா இருந்த ஒருவர் காய்ச்சல்னால மெல்ல மெல்ல பலகீனப்படுகிறார்கள். மகன் ரெண்டு நாளாக சாப்பிடலை, ஒரே காய்ச்சல், தாய்க்கு எப்படி இருக்கும், எதையாச்சும் சாப்பிட்றா, உடஞ்சு போயிட்டான். சஹாபாக்கள் முன்னாடி சுறுசுறுப்பாக இருந்து வீரமாக இருந்த ரசூலுல்லாஹ் உடைந்து விட்டார்கள். வேதனை காய்ச்சல் அதிகரித்து கொண்டு போகிற போது அதை சஹாபாக்களுக்கு புரிய ரசூலுல்லாஹ் பலகீனப்பட்டு போகிறார்களே. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஹைபர் யுத்தத்தில் ஒரு கல்லையே ரசூலுல்லாஹ் உடைத்தார்கள் என்ற செய்தியை பார்த்தோம். சுறுசுறுப்பாக இருந்த அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வேதனை அதிகமாகி அதிகமாகி அல்லாஹுடைய தூதராக எழுந்திருக்க முடியாத ஒரு நிலை உருவாகிறது. கடைசி டைம்ல ரசூலுல்லாஹுக்கு வந்து அல்லாஹுடைய தூதர் முகமது நபி அவர்களாகவே எழுந்திருக்க முடியவில்லை. அப்பதான் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும், ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அலி அவர்களும் நபி அவர்களை தோளில் வைத்து தூக்கினார்கள்.
உஜாரா வந்த ரசூலுல்லாஹ் நடக்க முடியாத ஒரு நிலை வந்தது. தோளில் வைத்து அவர்களை வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள். அப்போது ரசூலுல்லாஹினுடைய கால் பூமியிலே இழுபட்டு கொண்டு போனது. சஹாபாக்களுக்கெல்லாம் புரிந்துவிட்ட ரசூலுல்லாஹ் மிகப்பெரிய பலகீனத்தை அடைந்து விட்டார்கள். அதே அலி ரலியல்லாஹு அவர்களும் ரசூலுல்லாவும் சாத் ரலியல்லாஹு அவர்களும் யுத்த களத்திற்கு போகிற போது ஒரு ஒட்டகம்தான் ஒரு ஒட்டகம்தான் இந்த மூன்று பேரும் போகிற போது இதற்கு முந்தைய காலத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் சிறிது நேரம் ஏறி வந்தால் அலியே நீ சிறிது நேரம் ஒட்டகத்தில் ஏறி வா, சாயது சிறிது நேரத்துக்கு ஏறி வரட்டும், மாறி மாறி ஒட்டகத்தில் சவாரி செய்து யுத்த களத்துக்கு போகலாம் என்று சொல்கிறார்கள். ரசூலுல்லாவுக்கு தெரியாம சாத் ரதி அவர்களும் அலி ரதி அவர்களும் பிளான் பண்றாங்க. அவர் வயசான ஆளு, நாம நடந்தே போவோம், ரசூலுல்லா ஒட்டகத்திலே வரட்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்ப ரசூலுல்லாவுக்கு தெரிய வந்து ரசூலுல்லா சொல்றாங்க, என்னப்பா சொல்ற, நானும் நன்மை செய்ய வேண்டும், நானும் நடந்து வருகிறேன், உங்கள் முறைக்கு நீங்கள் ஏறி வாங்குங்கள் என்று சொன்ன வீரமிக்க ஒரு சுறுசுறுப்பான தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதே அலி அவர்கள் இன்றைக்கு பூமியில் கால்படுகிற அளவுக்கு இழுத்து கொண்டு வருகிற ஒரு நிலை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஏற்பட்டது. ரசூலுல்லாஹ் அவர்கள் கடைசியான ஒரு பலகீனமான நிலைக்கு வந்தார்கள். இப்போது ரசூலுல்லாஹ் படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள். என்னிடத்தில் ஒரு கிதாபை எடுத்துக்கொண்டு வாருங்கள், புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள், நீங்கள் வழிதவறி போகாமல் இருப்பதற்கு நான் எழுதி கொடுக்கிறேன் என்று எல்லோரும் நிற்கிற போது ரசூலுல்லாஹ் சபையிலே சொல்லுகிறார்கள். உமர் ரதி அவர்கள் பார்க்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க ரசூலுல்லாஹ். அப்போ உமர் ரதி சொல்கிறார்கள், தேவையில்லை யா ரசூலுல்லாஹ், எங்களிடத்தில் தான் குர்ஆன் இருக்கிறது, எங்களிடத்தில் தான் ஹதீஸ் இருக்கிறது, இதற்கு மேலதிகமாக நீங்கள் ஒன்றை எழுதி கொடுக்க தேவையில்லை, நாங்கள் நேர்வழி அதிலிருந்து அடைந்து கொள்வோம். ரசூலுல்லாஹ் இன்னும் விளக்கமாக சில வித்தியாச செய்திகள் எழுதுறதுக்கு கேட்டிருக்கிறாங்க. அப்போ உமர் ரதி சொல்கிறாங்க, தேவையில்லை, அல்லாஹ்வுடைய வேதம் இருக்கிறது, உங்களுடைய வழிமுறை இருக்கிறது, எங்களுக்கு மேலதிகமான எந்த ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் ரெஸ்ட் எடுங்கிற மாதிரி அந்த பதிலை சொல்லுகிறார்கள். இப்போ ரசூலுல்லாவும் என்ன செய்கிறாங்க, அமைதி காட்கிறார்கள், அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்க, இப்போ கட்டில் சாய்ந்த நிலையில் இருக்கிறார்கள், பேசுகின்ற நிலை மட்டும்தான். ரசூலுல்லாவால் எழுந்திருச்சு சில வேலைகளை செய்ய முடியவில்லை. உஷ்ணம் சூடு அதிகமாகுது ரசூலுல்லா. அப்போ பல தண்ணீரை கொண்டு வந்து ரசூலுல்லா மீது ரசூலுல்லா ஊற்றிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஊற்றப்படுகிறது, அந்த உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக ஊற்றப்படுகிறது. இன்னும் படுத்த நிலையில் இருக்கிறார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அப்போ ரசூலுல்லாவை பார்ப்பதற்காக வேண்டி ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா வருகிறார்கள். ஃபாத்திமா ரதி அவர்கள் வருகிற போது ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், ஃபாத்திமாவுடைய நடை இருக்கிறதே அது என் கணவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடப்பார்களோ அதே போல இருந்தது. ரசூலுல்லாஹ் நடந்து வார அந்த ஸ்டைலே, அப்பனுடைய ஸ்டைலே மகள் என்று சொல்லுவோம்ல, அதே மாதிரி தந்தையினுடைய நடையினுடைய அதே போக்கு, அதே அந்த மேல் தட்டிலிருந்து கீழுக்கு இறங்கி வர மாதிரி, மேட்டிலிருந்து பள்ளத்தில் இறங்குகிற போது ஒரு மனிதர் எப்படி நடப்பாரோ அதே மாதிரி ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் அப்படித்தான் நடந்து வந்தார்கள். இப்போ ரசூலுல்லாஹுவை கண்ட உடனே, இப்போ ரசூலுல்லாஹ் மரணிக்க போறாருன்னு சொல்லி யாருக்கும் தெரியாது.
ரசூலுல்லாஹ் காய்ச்சல் வந்திருக்குன்னு தெரியும். ஃபாத்திமா நாய் தன் தந்தையை பார்ப்பதற்காக வேண்டி வருகிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் அப்படியே சொல்றாங்க, மர்ஹபன், என்னுடைய மகளே வாருங்கள். ரசூலுல்லாஹ் அந்த அளவுக்கு ஃபாத்திமா நாயோட பாசம், என்னுடைய ஈர குலை இவள், ஃபாத்திமா என்னுடைய நெருங்கிய உறவு என்று ரசூலுல்லாஹ் அடிக்கடி சொல்லுவார்கள். அலி அவர்கள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்களை திருமணம் முடித்திருக்கிற நிலையில அபூஜஹலுக்கு சொந்தமான ஒரு பெண்ணை அபூஜஹலுடைய இறப்புக்கு பிறகு திருமணம் முடிப்பதற்காக மனம் பேசுவார்கள். அலி ரதியல்லாஹு யாரு? ரசூலுல்லாஹுடைய மருமகன். ரசூலுல்லாஹுக்கு கோபம் வருகிறது. அதாவது என்ன ஒப்பந்தம் என்றால், என் மகள் ஃபாத்திமாவை திருமணம் முடித்திருக்கும் நிலையில் வேறு யாரையும் அலி அவர்கள் திருமணம் முடிக்கக்கூடாது என்பது ஒப்பந்தம். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? சபையில ஏறி மெம்பர்ல ஏறி அந்த இடத்துல சொல்கிறார்கள், என் மகளும் ஒரு இறை மறுப்பாளனுடைய மகளும் ஒரே நேரத்தில் இருப்பதை நான் விரும்பவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபாத்திமா என்னுடைய சதை, நோவினை செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் அந்த அளவுக்கு சொன்னாங்க. ஃபாத்திமா நாய் உள்ள வராங்க, என் மகளே வாருங்கள் என்று சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி இப்ப ரசூலுல்லாஹை பற்றி ஆயிஷா நாய் சொல்றாங்க, அந்த சபையை பற்றி சொல்கிறார்கள், சும்ம சார்ரஹா, ரசூலுல்லாஹ் ஃபாத்திமா நாயக் வாங்க மகளே என்று கூப்பிடுறாங்க. பக்கத்துல கூப்பிட்டு காதுக்குள்ள ஒரு ரகசியத்தை சொல்றாங்க, சும்ம சார்ரஹா. ரசூலுல்லாஹ் படுத்த நிலையில ஃபாத்திமா நாயை கூப்பிட்டு காதுக்குள்ள ஒரு ரகசியம் சொல்றாங்க. இந்த ரகசியத்தை கேட்ட உடனே ஃபபக்கத் புகான் ஷதீதா, ஃபாத்திமா நாயகி கடுமையாக அழுகிறார்கள், கடுமையாக அழுகிறாங்க. அப்ப திரும்ப ரசூலுல்லாஹ் பலம்மா ரஆ ஜஸஅஹா சார்ரஹா தானியா, இரண்டாவது முறை இங்க வாங்க மகளே என்று திருப்பி கூப்பிடுகிறார்கள். திரும்ப வந்து இரண்டாவது முறையும் ஒரு ரகசியத்தை சொல்கிறார்கள். ஃபலஹிகத், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரிக்கிறார்கள். இது ஆயிஷா நாயகி பார்க்கிறாங்க. ஆனா சபையில் ரகசியம், ரகசியமாக இந்த செய்தியை முதல் செய்தியை சொல்கிறார்கள், அழுகிறார்கள். இரண்டாவது செய்தியை மகள் இங்க வாங்கன்னு கூப்பிடுகிறார்கள். சொன்னதற்கு பிறகு சந்தோஷமாக சிரிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய இறப்புக்கு பிறகு ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நான் ஃபாத்திமாவை சந்தித்தேன், ஃபாத்திமாவிடத்திலே கேட்டேன், ஃபாத்திமாவே, அல்லாஹ் தூதர் அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கிற போது உன்னை அழைத்து இரகசியமாக ஒன்றை சொன்ன போது நீங்கள் சிரித்தீர்கள், மீண்டும் அழைத்து இரகசியமாக சொன்னபோது நீங்கள் புன்னகைத்தீர்கள். அப்படி என்ன சொன்னார்கள்? அது வரைக்கும் ரகசியம். ரசூலுல்லாஹ் இறந்ததுக்கு பின்னாடி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, வ இன்னஹு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், கது ஆரலனி பிஹி அல் ஆம மர்ரத்தைனி, ஜிப்ரீல் என்னிடத்தில் வந்தார், குர்ஆனை வழமையாக ஒரு முறை ஓதிவிட்டு காட்ட சொல்லுவார். ஆனால் இந்த முறை ரசூலுல்லாஹ் நோயப்பட்டிருக்கிற போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த முறை என்னிடத்தில் வந்தார் ஜிப்ரீல் இரண்டு முறை ஓத சொன்னார். அதுக்கு என்ன பாப்பாட்ட ஃபாத்திமா நாய், அதுக்கு என்ன விளக்கம் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், வலா உராஹு இல்லா கது ஹதர அஜலி, நான் நினைக்கிறேன் என்னுடைய காலம் முடிய போகிறது என்பதை தவிர வேறொன்று இல்லை மகளே. இதை சொன்ன உடனே எனக்கு அழுகை வந்தது, நான் அழுதேன். என் வாப்பா என்னை விட்டு போக போகிறார் என்பதை நான் நினைத்து நான் அழுதேன் என்று சொல்கிறார். அப்ப திரும்ப ஏன் சிரிச்சிங்க?
எதுக்கு நீங்கள் திரும்ப சிரித்தீர்கள்? திரும்ப சொன்னார்கள், சொர்க்கவாசி முதலாவதாக நீங்கள் தான் தலைவியாக வருவீர்கள் என்று சொன்னபோது அந்த சந்தோஷத்தில் நான் சிரித்தேன். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஃபத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள் ஃபாத்திமாவே, ஃபஸ்பிரி ஃபஇன்னஹு நிஅமஸ் ஸலஃபு அனலக், அல்லாஹ்வை பயந்து கொள், பொறுமையாக இரு, எனக்காக பொறுமையாக இரு, என்னை பார்த்து கற்றுக்கொள், என் வழிமுறையை பின்பற்று என்பது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதை ஆயிஷா நாய்க்கு ரசூலுல்லாஹ்வுடைய இறப்புக்கு பிறகு ஃபாத்திமா நாய் என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, மரணம் படுக்கையில் இருக்கிறார்கள். எல்லோரும் வருகிறார்கள், போகிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எல்லாருடைய வாசலை மூடுங்கள், முதலில் வாசலை எல்லாம் மூடுங்கள், கதவுகள் எல்லாம் தாழ்பாலிட்டு விடுங்கள், ஆனால் அபூபக்கருடைய வாசலை மட்டும் நீங்கள் மூட வேண்டாம், அதை மட்டும் திறந்து வைங்க. அபூபக்கர் எங்கே? ரசூலுல்லாஹ் கடைசியா செய்கிற வேலையை பாருங்க. அபூபக்கர் எங்கே? அவருடைய வாசலை மட்டும் திறந்து வைங்கள், அவர் மட்டும் வரட்டும் என்னிடத்திலே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ தொழுகை நேரம் வருகிறது. பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கும் சொல்கிறார்கள், இகாமத்தும் சொல்லப்படுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ஆயிஷாவே இங்க வா, என்ன உன்னுடைய தந்தை கிட்ட போய் சொல்லு, முரு அபாபக்கர் ஃபல்யுஸல்லி பின்னாஸ், மக்களுக்கு தொழுகை நடத்த இமாமத்தாக நிற்க சொல், நிற்க சொல், நான் சொல்கிறேன் என்று சொல்லி தந்தை கிட்ட போய் சொல்லு. என்ன சொல்லணும்? தந்தை கிட்ட போய் சொல்லியிருக்கணும். ஆனால் ஆயிஷா நான் என்ன சொல்றாங்கன்னா, ஃபக்குல்து, நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ் இன்ன அபாபக்கர், என் தந்தை அபூபக்கர் இருக்கிறாரே, அவர் ரஜுலுன் அசிஃப், அவர் பலகீனமான ஆளு. கிராத்தெல்லாம் ஓதும்போது என்ன செய்வார்னா, அதில் வார நரகத்தை பற்றி வருகிற வசனம், அல்லாஹை பற்றி சொல்கிற வசனம், இதை பார்த்தவுடனே அவர் அழுது விடுவார், பலகீனமானவர். அதனால் என்ன செய்ய நடக்கும் என்று சொன்னால், இதா காம மகாமக, அவர் உங்களுடைய இடத்திலே அவர் நின்றால், அபூபக்கர் ரதி அவர்களாகிய என்னுடைய தந்தை உங்களுடைய இடத்தில் நின்றால், லம் யஸ்ததி இன் ஐயுஸல்லிய பின்னாஸ், மக்களுக்கு அதுக்கு பின்னாடி தொழ முடியாது. ஏன்னா இவர் அழுகிறது தான் பார்க்கலாம், அவங்களும் தொழுக முடியாது. யாரு? ஆயிஷா நாயகி சொல்றாங்க. இது ரசூலுல்லாஹ்க்கு தெரியாதா? தெரியும். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, திரும்ப வாத, திரும்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஃபகால, திரும்ப சொன்னார்கள், முரூஹு ஃபல் யுஸல்லி, போய் சொல்லு அவருக்கு நீ தொழுகை நடத்த சொல்லி. ஆயிஷா நாயகி அப்ப கூட என்ன சொல்றாங்க, ஃபகுல்து மிஸ்லஹு, நான் இதே மாதிரி திருப்பி சொன்னேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தாலிசா ராபியா நான்கு முறையோ மூன்று முறையோ மீண்டும் மீண்டும் சொன்னார்கள். நான் மீண்டும் மீண்டும் இதே பதிலை சொன்னேன். அல்லாஹ்வுடைய தூதர் கடுங்காய்ச்சல், கடுமையான நேரத்தில் நான் சொன்னேன் போய் சொல்லுன்னு, நான் திருப்பி சொன்னால் அவருக்கு முடியாது அப்படிங்கிற, திருப்பி நான் சொல்லுன்னு அவருக்கு முடியாதுங்கிறாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் கோபத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்களை வந்து இன்ன குன்ன சவாஹிபு யூசுப், நீங்கள்லாம் வந்து யூசுப் காலத்தில் இருந்த பொம்பளை இருக்கிறார்களே, கட்டுப்படாமல் சில காரியங்களை செய்தார்களே, அவர்களை போன்றவர்கள் நீங்கள்லாம், போய் சொல்லு தொழுகை நடத்த சொல்லி. அதுக்கு பின்னாடி தான் போய் என்ன செய்கிறாங்க, சொல்லுகிறார்கள். அந்த ஏச்சு வாங்கினதுக்கு பின்னாடி தான் அவங்க என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. போய் என்ன செய்கிறாங்க, வாப்பா உங்களை வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்த சொல்லுகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம்.
இதுக்கிடையில் ரசூலுல்லாஹ் தூங்கி படுத்த நிலையிலே பல செய்திகளை சொல்கிறார்கள். என்ன செய்திகளை சொல்கிறார்கள்? யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹு தாலா சபிப்பானாங்கிறாங்க. யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. லஅனல்லாஹுல் யஹூத வன் நசாரா, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. ஏன் சபிப்பானாக? அவர்கள் இத்தகது குபூர் அம்பியாஹி மசாஜித், நபிமார்கள் இறந்துவிட்டால் அந்த நபிமார்களுடைய அடக்க ஸ்தலத்திலே இத்தகது ஏற்படுத்திக் கொள்வார்கள் பள்ளிவாசலை, தொழும் இடத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள், அங்க போய் தொழுவார்கள், வணங்குவார்கள், இப்படியான காரியத்தை செய்வார்கள். அதனால இந்த யூதர்களுக்கும் இந்த கிறிஸ்தவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். எப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? தன்னுடைய படுத்த படுக்கையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் தஆலா சபிப்பானாக. யூதர் கிறிஸ்தவர் மட்டும் கிடையாது, யாரெல்லாம் நல்லவர்களை இறந்து விட்டார்களோ அங்கே தொழுமிடத்தை யாரெல்லாம் உருவாக்குகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யூதனுக்கு தானே சொன்னாங்க, கிறிஸ்தவருக்கு தானே சொன்னாங்க, நாங்க அவுலியா என்ற பேர்ல போய் வணங்கலாம், கும்பிடலாம், அங்கே தொழுகை நடத்தலாம் எடுத்துக்க கூடாது. எதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? மஸ்ஜித் என்றா வந்து பள்ளிவாசல் உருவாக்குறது மட்டுமல்ல, மஸ்ஜித் தொழும் இடம், தொழும் இடத்தை யார் உருவாக்குகிறார்? இன்னைக்கு அப்படி தானே காணிக்கைக்காக வேண்டியெல்லாம் இன்றைக்கு தொழுமிடத்தை உருவாக்கி வச்சிருக்கிறார்கள். விளக்கு எண்ணெய் விளக்கெண்ணெய் எல்லாம் இருக்கிறது அங்கு. ஏன் அங்க வணக்கம் வழிபாடு நடைபெறுகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்படி செய்கிற யூத கிறிஸ்தவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஏன் சொல்கிறார்கள்? இது ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை என்றால் எவ்வளவு பாசம் வைத்திருந்த அந்த தோழர்கள் நபியவர்களுடைய பள்ளிவா மையவாடிக்கு மேலேயும் பள்ளிவாசலை எழுப்பியிருப்பார்கள். ரசூலுல்லாஹ் சபித்ததோடு அது ஒரு எச்சரிக்கையாக அந்த நபி தோழர்கள் எழுப்பவில்லை. பாசமே போதுமே, ரசூலுல்லாஹ் மீது வைத்த பாசமே போதுமே, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் தூதரை போய் சந்திக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று அதுல கட்டுப்படுத்த ஆரம்பித்திருவார்கள். அப்போ இது எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்போதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நோயினுடைய கடுமை இன்னும் அதிகமானது. கடுமையாக நோய்வாய்ப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரையை மூடிக்கொள்கிறார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் விளங்கி அல்லாஹ்வுடைய தூதர்கள் திரும்ப வரமாட்டார்களோ என்று நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம். வேதனையுடைய உச்சம். திரையிலிருந்து ரசூலுல்லாஹ் அவர்களாக விலக்கி பார்க்கிறார்கள். திரையை அப்படியே விலக்கி பார்க்கிறார்கள். விலக்கி பார்த்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மக்களுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் புன்னகைக்கிறார்கள், மக்களை பார்த்து புன்னகைக்கிறார்கள். அப்போ ரசூலுல்லாவை பார்த்து மக்கள் நினைக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு குணமாகிவிட்டது போல புன்னகைக்கிறார்கள் என்று மக்கள் நினைக்கிறார்கள். பிறகு ரசூலுல்லாஹ் தன்னுடைய திரையை மூடிக்கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கள் கேட்க ஆரம்பித்தார்கள். என்ன கேட்க ஆரம்பித்தார்கள்? ஐனா அன கதன், நாளைக்கு நான் எங்கே இருப்பேன்? நோய்வாய்ப்பட்டு ஒவ்வொரு மனைவிமாருடைய வீட்டிலையும் டேர்ன் வரணும்ல, ஆயிஷா நாயுடைய இடத்துக்கு போகிறதுக்கு டேர்ன் வரணும். என்னதான் ஆயிஷா நாயோட சின்ன சின்ன சண்டைகள் ரசூலுல்லாவுக்கு இருந்தாலும் ஆயிஷா நாயகிடத்தில் இருப்பதையே ரசூலுல்லாஹ் விரும்பினார்கள்.
ஐன அனகதன், நாளைக்கு நான் எங்க இருப்பேன்? மனைவிமாருக்கு விளங்குது. இது ஆயிஷா நாயிடத்தில் இருப்பதை தான் ரசூலுல்லாஹ் விரும்புகிறாங்க. ஒரு நோயாய்ப்பட்டவருக்கு எல்லா சாய்ஸும் இருக்கிறது, எங்கே வேணாலும் போய் இருக்கலாம். என்னுடைய முறை எப்போ வரும்? ஆயிஷாவிடத்தில் இருக்கின்ற முறை. இல்லை யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் போங்க ஆயிஷா நாயிட்ட. ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயிடத்திலே போகிறார்கள். ஆயிஷா நாயகி தன்னுடைய மார்போடு சாய்த்த வண்ணம் மடியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்திருக்கிறார்கள். அப்போ ஒரு நபித்தோழர் மிஸ்வாக்குடன் வருகிறார், பல் துலக்கும் குச்சியுடன். ரசூலுல்லாஹ் அதை பார்க்கிறார்கள், பார்த்து செய்கினை செய்கிறார்கள். அதை வாங்கி பல் துலக்கிவிட சொல்கிறீர்களா? ஆமாம். அப்போ ரசூலுல்லாவுடைய வாயிலை வச்சு கொடுக்குறாங்க. ரசூலுல்லாவால் அதை மென்ன முடியவில்லை, அந்த அளவுக்கு பலகீனப்பட்டார்கள். அப்போ ஆயிஷா நாயகி அதை எடுத்து கடித்து மென்று சாஃப்டாக்கி கொடுத்து அதை பல் துலக்கி விடுகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி கட்ட நிலைகளை பாருங்கள். லவ்லா அஷுக்காலா உம்மத்தி, என்னுடைய சமுதாயத்துக்கு மட்டும் கஷ்டமில்லை என்றிருந்தால் நான் ஒவ்வொரு தொழுகையிலையும் பல் துலக்குவதை நான் கடமையாக்கி இருப்பேன். ஒவ்வொரு தொழுகையிலையும் என் சமூகத்துக்கு கஷ்டம் இல்லைன்னா உது செய்வதற்கு ரசூலுல்லாஹ் உது செய்யறதுக்கு முன்னாடி மிஸ்வாக்கு செய்வார்கள். அப்படி நான் கடமையாக்கி இருப்பேன், செஞ்சுதான் ஆகணும் என்று சொல்லியிருப்பேன். கடமை இல்லைங்கிறதுனால செய்யாம விட்டுறாதீங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் பல் துலக்கப்படுகிறது. ஆயிஷா நாயகி சொல்லுகிறார்கள். அப்பதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அடிக்கடி சொன்னார்கள், ரப்பி கஃபிர்லி, என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ், ரப்பி கஃபிர்லி, என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். வேதனை என்றால் கடுமையான வேதனை. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னலில் மௌத்தி சக்கராத், ஒவ்வொரு மனிதருக்கும் சக்கராத்துடைய வேதனை இருக்கிறது, கடைசி கட்ட வேதனை இருக்கிறது, லேசாக யாரும் மரணிக்க முடியாது. ஆனால் எனக்கு இரண்டு மடங்கு வேதனை இருக்கிறது. அப்ப ரசூலுல்லாவை பார்த்து கேட்கிறாங்க, நீங்கள் அதிகமாக வேதனைப்படுகிறீர்கள். அப்ப சொல்றாங்க, எனக்கு இதற்கு பிறகு வேதனையே இல்லை, எனக்கு இதற்கு பிறகு வேதனையே இல்லை, ஆனால் எனக்கு இரண்டு மடங்கு வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய அவர்கள் சொல்லிக்கொண்டு கடுமையாக வேதனைப்பட்டு கொண்டு அப்படியே இருக்கிற போது தான் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம ஃபீ ரஃபீக்கில் ஆலா, யா அல்லாஹ் உன்னுடைய உயர்ந்த தோழர்களுடன் என்னை சேர்த்து வை யா அல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய உயர்ந்த தோழருடன் என்னை சேர்த்து வை யா அல்லாஹ். இருபத்தி மூணு ஆண்டு காலம் என்னுடைய பணி முடிவடைகிறது. இருபத்தி மூணு ஆண்டு காலம் நாற்பது வயசிலிருந்து சொல்லடி கல்லடி பைத்தியக்காரன் என்று சொன்னார்கள், என்னை சூனியக்காரர்கள் என்று சொன்னார்கள், என்னை கவிஞர்கள் என்று சொன்னார்கள். இத்தனை ஆண்டு காலம் இந்த நபிமார் இந்த நபி தோழர்களுக்கு நான் பிரச்சாரம் செய்தேன், காவிர்களுக்கு மத்தியிலே சொன்னேன், மார்க்கத்தை எடுத்துரைத்தேன். இத்தனை ஆண்டு காலம் இவர்களுக்கு எல்லாவற்றையும் நீ சொன்னதற்காக நான் செய்தேன் யா அல்லாஹ். என் இறப்பு காலம் நெருங்கிவிட்டது. அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா, என்னை உன்னுடைய உயர்ந்த தோழர்களுடன் என்னை சேர்த்து வையா அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய சத்தம் குறைகிறது, அல்லாஹ்வுடைய தூதருடைய சத்தம் குறைகிறது. சொல்லிக் கொண்டிருந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த இடத்திலே இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். நபி அவர்கள் மரணித்தது கூட எனக்கு தெரியாது. என்னுடைய உடல் கணக்க ஆரம்பித்தது. மரணித்ததுக்கு பிறகுதான் நான் பார்க்கிறேன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். எல்லோரும் ஓ என்று கவலை, கவலையினுடைய உச்சகட்டம். இந்த உலகத்துக்கு இவ்வளவு காலம் நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும், நரகத்துக்கு போகக்கூடாது, சொர்க்கத்துக்கு போக வேண்டும், நன்மைகள் பல செய்யுங்கள், இதை செய்தால் நீங்கள் சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கலாம் என்று சொன்ன என் தூதர், என் போதகர் இன்று இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். ஆனால் உமர் ரதி அவர்களுக்கு பொறுக்கவே முடியவில்லை. அபூபக்கர் அந்த இடத்துல இல்லை, அவர் வெளியூருக்கு போயிருக்கார். முஆத் இப்னு ஜபல் ரதி அவர்கள் ஊரில் இல்லை, வெளியூரில் இருந்தார்கள். அபூபக்கர் ரதி அவர்கள் இல்லை, முஆத் இப்னு ஜபல் ரதி அவர்கள் இல்லை, மற்ற சில நபிமார்கள் நபித்தோழர்கள் இல்லை. ஆனால் உமர் ஸ்பாட்ல இருந்தார். உமரின் பாச உணர்வு எந்த அளவுக்கு என்று சொன்னால், யாராவது முகம்மது இறந்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு என்னுடைய வாழ்தான் பேசும், நான் பேச மாட்டேன், அவரை நான் கொல்லுவேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி அல்லாஹ்வை பார்ப்பதற்கு போனார்களோ அதே போன்றுதான் நபி அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் மரணித்து விட்டார்கள் என்று யாராவது சொன்னால் நான் கொல்லுவேன் என்று அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக போராட்டத்தில் நின்றார். இப்படியே உமர் ரதி அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த சில பேர் இறந்து விட்டார்கள் என்று சொன்னார்கள், சில பேர் இறக்கவில்லை என்று சொன்னார்கள். அப்பதான் வெளியூருக்கு சென்ற அபூபக்கர் ரதி அவர்களுக்கு தகவல் கிடைக்கிறது. வேக வேகமாக வருகிறார்கள். உள்ளே போய் ரசூலுல்லாஹை பார்த்துவிட்டு அல்லாஹுடைய தூதருடைய முகத்திலே முத்தமிட்டு விட்டு சொன்னார்கள், முஹம்மதே யா ரசூலல்லாஹ், நீங்கள் உயிருடன் இருக்கும் போதும் நறுமணத்துடன் இருந்தீர்கள், இறந்ததற்கு பிறகும் நீங்கள் நறுமணமாக இருக்கிறீர்கள். அபூபக்கர் அவர்கள் வெளியிலே வந்தார்கள். உமரே, மக்களை ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், யாரெல்லாம் இந்த முஹம்மதை வணங்கிக் கொண்டிருந்தாரோ, யாரெல்லாம் இந்த முஹம்மதை நீங்கள் வணங்கிக் கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு நான் ஒன்றை சொல்லுகின்றேன், இந்த முஹம்மத் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார். யாரெல்லாம் அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அவன்தான் நித்திய ஜீவன், அவன் என்றும் நிலைத்திருப்பவன், அவன் மட்டுமே மரணிக்க மாட்டான். இந்த முஹம்மத் மரணிப்பவரே என்கிற திருக்குர்ஆன் வசனத்தை அந்த இடத்திலே ஓதி காட்டினார்கள். அபூபக்கரே, அபூபக்கரே, நீங்கள் சொல்லும் வரைக்கும் அந்த வசனம் எனக்கு நினைவிலே இருக்கவில்லை என்று உமர் ரலி அவர்கள் சொன்னார்கள். அப்போதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் என்று எல்லோருக்கும் சம்பூர்ணமாக தெரிய ஆரம்பிக்கிறது. இதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை நாம் பார்க்கலாம் நாளைக்கு. ஏன்னா இதற்கு பிறகு நபித்தோழர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, உலகத்தில் ஒரு நடைப்பிணமாகவே நபித்தோழர்கள் வாழ்ந்தார்கள். இந்த உலகத்திலே நான் நேசித்த உயிருக்கு மேலாக நேசித்த முஹம்மது என்னை விட்டு போய்விட்டார், என்னுடைய தூதர் போய்விட்டார், இனிமேல் நான் வாழ்ந்து என்ன செய்வது, என்னுடைய நினைவுகள் எல்லாம் இந்த ரசூலுல்லாவோடு இருந்த நாட்களை நினைவுக்கு வருகிறது என்று நபித்தோழர்கள் கடுமையாக கஷ்டப்பட்டார்கள். அவர்கள் அதற்கு பிறகு என்ன செய்தார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்தில் பார்க்கலாம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.